வணக்கம் அன்பு நண்பர்களே, இது உங்கள் அபிமான Meel Paarvai channel. மலையாள திரையுலகில் நடந்துட்டு இருக்கிற பாலியல் சுரண்டல்களின் பின்னணி என்ன அப்படிங்கிறத விவரிக்கிறது தான் இந்த வீடியோ. பெரிய போராட்டத்துக்கு இடையில வெளியாகி இருக்கிற ஹேமா ஆணையத்தின் அறிக்கை மலையாள திரையுலகில் நடந்துட்டு இருக்கிற பாலியல் சுரண்டல்கள் குறித்த பெரும் விவாத பொருளா கடந்த சில நாட்கள்ல மாறி இருக்கு. சில வருஷத்துக்கு முன்னால மீ டூ அப்படிங்கிற இயக்கம் முன்னெடுக்கப்பட்டதை போல இந்த ஹேமா அறிக்கையை தொடர்ந்து மலையாள சினிமா தொழில் சார்ந்து நடந்த பாலியல் ரீதியான சுரண்டல்களை நடிகைகள்ல பலரும் அம்பலப்படுத்திட்டு வர்றாங்க. இது தேசிய அளவுல ஒரு இயக்கமாகவும் முன்னெடுக்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. இதற்கான முழு பின்னணி என்ன அப்படிங்கிறத பார்த்தோம்னா, கடந்த 2017ஆம் ஆண்டு மலையாள நடிகை ஒருத்தங்க கார்ல கடத்தப்பட்டு பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளாக்கப்பட்ட சம்பவம் கேரளாவையும் தாண்டி பல மாநிலங்கள்ல மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்துச்சு. மலையாளத்துல ஒரு முன்னணி நடிகராக இருந்த திலீப் சம்பந்தப்பட்டிருக்காரு அப்படின்னு பேசப்பட்ட அந்த சம்பவத்துக்கு பின்னால மலையாள நடிகர் சங்கமான அம்மா அப்படின்னு ஷார்ட்டா அழைக்கப்படுற association of Malayalam movie artist அப்படிங்கிற சங்கத்தின் மீதான அதிருப்தி காரணமா உமன் இன் சினிமா கலெக்டிவ் அப்படிங்கிற WCC அப்படின்னு பெண்களுக்கான புதிய சங்கத்தை மலையாள நடிகைகள் ஆரம்பிச்சாங்க. அதன் தொடர்ச்சியா மலையாள திரையுலகில் நடந்துட்டு இருக்கிற பாலியல் சுரண்டல்களை அம்பலப்படுத்தி ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பையும் அந்த நடிகைகள் நடத்தினாங்க. திரைத்துறையில் நடக்கும் பாலியல் சுரண்டல்களை விசாரிக்க ஒரு ஆணையம் அமைக்கணும் அப்படிங்கிற கோரிக்கையும் கேரள அரசுக்கு அவங்க கொடுத்திருந்தாங்க. இதன் தொடர்ச்சியா கடந்த 2017 நவம்பர்ல ஓய்வு பெற்ற நீதிபதியான ஹேமா அவங்களோட தலைமையில முன்னாள் IAS அதிகாரி வத்சலா குமாரி மற்றும் நடிகை சாரதா ஆகியோர் அடங்கிய 3 பேர் ஆணையத்தை கேரள அரசு அமைச்சாங்க. இந்த ஆணையம் பெரிய சவால்களுக்கு மத்தியில தான் தன்னுடைய விசாரணையை தொடங்குச்சு. அந்த சமயத்துல நடிகைகள் பலரும் இந்த விசாரணை ஆணையத்திட்ட போய் சாட்சியம் சொல்லக்கூடாது அப்படின்னு எல்லாம் மிரட்டப்பட்டாங்க என்ற செய்தி கூட வெளிவந்துச்சு. அந்த சமயத்துல பல நடிகைகள் கேரளாவை தாண்டி சென்னை உட்பட பல சிட்டிஸ்க்கு இடம்பெயர்ந்துட்டாங்க. இவங்களை இந்த ஆணையம் தேடி கண்டுபிடிச்சு போன் கால்ஸ், வாட்ஸ்அப் சேட்ஸ் போன்ற ஸ்ட்ராங்கான எவிடன்ஸ்களை இந்த ஆணையம் கலெக்ட் பண்ற முயற்சியில இருந்தாங்க. இது போல பல எவிடன்ஸை கலெக்ட் பண்ணி இந்த ஆணையத்தால தயாரிக்கப்பட்ட ஒரு 300 பக்க அறிக்கையை 2019 டிசம்பர் 31 அன்னைக்கு கேரள முதல்வரான பினராயி விஜயன்ட்ட சப்மிட் பண்ணாங்க. இந்த அறிக்கையில மலையாளத்துல முன்னணி நடிகர்களா இருந்த பலரோட பேரும் அடிபட்டதா சொல்லப்படுது. கிட்டத்தட்ட 1 கோடி ரூபாய்க்கு மேல செலவு செஞ்சும் கடுமையான உழைப்பை கொட்டியும் தயாரிக்கப்பட்ட இந்த அறிக்கையை வெளியிடாம கேரள அரசு கிடப்புல போட்டுருச்சு. நடிகைகளின் சங்கமான WCC மற்றும் தகவல் அறியும் உரிமை ஆணையம் மற்றும் நீதிமன்றம் இவங்களெல்லாம் தலையிட்ட பிறகு தனிப்பட்ட விஷயங்களை பாதுகாக்கிற பொருட்டு அவங்க சப்மிட் பண்ணியிருந்த 300 பக்க அறிக்கையில 87 பக்கத்தை நீக்கி மிச்ச பக்கங்களை வெளியிட்டது கேரள அரசு. அதுக்கப்புறம் கூட அந்த அறிக்கையின் அடிப்படையில எந்த நடவடிக்கையும் கேரள அரசு எடுக்க முன்வரவே இல்லை. பண்பாட்டுத்துறை அமைச்சராயிருந்த சஜி செரியன் இந்த அறிக்கையை முழுசா படிக்கவே இல்லை அப்படின்னு தெரிவிச்சதும் மிகப்பெரிய சர்ச்சையா இருந்தது.
ஆனாலும் அந்த அறிக்கையோட பரிந்துரைகளை நிறைவேற்ற முயற்சி எடுப்போம் அப்படின்னு முரண்பட்ட பதில தான் அந்த அமைச்சர் சொல்லியிருந்தாரு. அரசு சார்பில் இந்த விஷயங்கள்லாம் இப்படி இருந்தா கூட மலையாள நடிகர் சங்கமும் மம்முட்டி, mohanlal உட்பட முன்னணி நடிகர்களும் இது குறித்து மௌனமாக தான் இருந்தாங்க. இந்த விஷயங்கள்லாம் நடிகைகள் மத்தியில மீண்டும் மிகப்பெரிய அதிருப்தியை ஏற்படுத்துச்சு. முன்னணி குணச்சித்திர நடிகரும் மலையாள நடிகர் சங்கமான அம்மா அமைப்பின் பொதுச் செயலாளருமான சித்திக் இது எல்லா துறைகள்லையும் சாதாரணமா நடக்கிற விஷயம் தானே அப்படிங்கிற ரீதியில தான் அவர் பேசினாரு. இது போல அலட்சியமான பதில சொன்ன சித்திக் தான் என்கிட்ட தவறா நடக்க முயற்சி பண்ணாரு அப்படின்னு நடிகை revathi sambath துணிச்சலா பிரஸ் மீடியா முன்னாடி வந்து பேட்டி கொடுத்தாங்க. சித்திக் என்ன ஒரு ரூம்ல பூட்டி வச்சு அருவருக்கத்தக்க வகையில நடந்துகிட்டாரு அப்படின்னு தைரியமா அவங்க பேட்டி கொடுத்தாங்க. இதனை தொடர்ந்து அந்த அம்மா அமைப்பின் பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து சித்திக்கை நீக்கணும் அப்படிங்கிற கோரிக்கையும் வலுத்துட்டு இருந்துச்சு. இதனை தொடர்ந்து சித்திக்கே தன்னுடைய பதவியை ராஜினாமா செஞ்சுட்டாரு. இந்த நடிகையான revathi sambath நம்ம தமிழ் நடிகர் ரியாஸ் கான் மீத கூட ஒரு கடுமையான பாலியல் குற்றச்சாட்டை வச்சிருக்காங்க. இதே போல கேரள திரைப்பட அகாடமியின் தலைவரும் முன்னணி இயக்குனருமான ரஞ்சித் அவர்கள் மீது கூட வங்காள நடிகை ஸ்ரீலேகா மித்ரா ஒரு பாலியல் குற்றச்சாட்டை வச்சிருக்காங்க. நடிகர் மம்முட்டிக்கு கேரள அரசின் விருதை பெற்று தந்த பாலேரி மாணிக்கம் ஒரு பாதிரா கொலபாதகம் அப்படிங்கிற படத்துல நடிக்கிறதுக்காக தன்னை தேர்ந்தெடுக்கப்பட்ட சமயத்துல இந்த படத்தோட ஸ்டோரி டிஸ்கஷனுக்காக தனி ரூமுக்கு என்ன கூப்பிட்ட ரஞ்சித் அந்த ரூம்ல எங்கிட்ட பாலியல் சீண்டல்களை செஞ்சாரு அப்படிங்கறதால உடனடியா அந்த படத்துல இருந்து வெளியேறிட்டதாகவும் ஒரு மலையாள சேனல் இன்டர்வியூல நடிகை ஸ்ரீலேகா சொல்லியிருக்காங்க. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் உறுப்பினரான நடிகை ஸ்ரீலேகாவின் இது போல புகார் அரசியல் அரங்குல மிக பெரும் பேசு பொருளா இருந்தது. மாநில விருதுகள் வழங்கும் விழா, திருவனந்தபுரம் திரை விழா போன்ற பல நிகழ்ச்சிகள்ல இயக்குனர் ரஞ்சித் முறைகேடா செயல்பட்டிருக்காரு அப்படின்னு ஏற்கனவே சக மலையாள இயக்குநர்களான விளையன் மற்றும் பாக்டர் பிஜு உள்ளிட்டவர்கள்லாம் புகார் கொடுத்திருந்தும் கூட கேரள அரசு நடவடிக்கை எடுக்க மறுத்த நிலையில இந்த புகாருக்கு செவி சாய்க்க வேண்டிய சூழல் உருவாகி இருக்கு. இதனால அகாடமி தலைவர் பதவியை டைரக்டர் ரஞ்சித் இழந்துட்டாரு. ஒரு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் எம்எல்ஏவும் மலையாள திரைப்பட முன்னணி குணச்சித்திர நடிகருமான முகேஷ் மேல நடிகை கடத்தப்பட்டு பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளான வழக்குல நடிகர் திலீப்புக்கு ஆதரவா செயல்பட்டிருக்காரு அப்படிங்கிற குற்றச்சாட்டும் வைக்கப்பட்டுச்சு. இப்படியெல்லாம் பல குற்றச்சாட்டுகள் வச்சா கூட கேரள அரசோ நடிகர் சங்கமான அம்மா அமைப்போ எந்த நடவடிக்கையுமே எடுக்கவே இல்லை. ஹேமா ஆணைய அறிக்கை வெளியாகி இருக்கிற இந்த சமயத்துல மலையாள நடிகையான minu kurian என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எனக்கு அட்ஜஸ்ட் பண்ணி போலனா இந்த ஃபீல்டுல நீ இருக்கவே முடியாது அப்படின்னு நடிகர் முகேஷ் தன்னிடம் சொன்னதாகவும், இதை விட மேலும் இன்னும் அருவருக்கத்தக்க விஷயங்களை சொன்னதாகவும் ரொம்ப ஓப்பனா ரொம்ப தைரியமா சொல்லியிருக்காங்க minu kurian. மேலும் இந்த அம்மா அமைப்பு அப்படிங்கிற நடிகர் சங்கத்துல சேர்றதுக்காக மறைந்த நடிகரும் மார்க்சிஸ்ட் கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான இன்னசென்ட் அப்படிங்கிற நடிகர்கிட்ட போய் கேட்கும்போது அந்த சங்கத்தோட அப்போதைய நிர்வாகியா இருந்த நடிகருமான இடவேளை பாபு அவங்கள போய் பாரு அப்படின்னு தன்னை பார்க்க சொன்னதா சொல்ற minu kurian சங்க உறுப்பினரா ஆகணும்னா சில சமரசங்களை செஞ்சே ஆகணும்னு பாபு சொன்னதா minu kurian குறிப்பிட்டிருக்காங்க. என்மன வானில், வசூல் ராஜா MBBS போன்ற தமிழ் படங்களை நடிச்சிருக்கிற மலையாள முன்னணி நடிகரான ஜெயசூர்யா தன்னிடம் பாலியல் அத்துமீறல ஈடுபட்டார் அப்படின்னும் minu kurian சொல்லியிருக்காங்க. இதே நடிகர் ஜெயசூர்யா மேல இன்னொரு நடிகையும் பாலியல் குற்றச்சாட்டை வச்சிருக்காங்க. இது போல நடிகைகள் மீதான அத்துமீறல்களுக்கு டைரக்டர் ஆஷிக் அபு மற்றும் நடிகர் டொவினோ தாமஸ், ஆசிஃப் அலி உள்ளிட்ட பலரும் நம்பிக்கையூற்ற விதத்துல வெளிப்படையா இதை பத்தி பேசியிருக்காங்க. ஒட்டுமொத்த மலையாள சினிமாவே தொடர்ந்து பல காலமா திருவனந்தபுரம் லாபியில தான் இருந்தது. ஒரு சில முன்னணி நடிகர்களை தவிர்த்து சித்திக், முகேஷ், மணியம்பிள்ளை ராஜு, பிரியதர்ஷன் உட்பட ஒரு சிலர் தான் இந்த லாபியை ஆட்டு வச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. உயர் குடிமக்களின் பெருமையை பேசுற படங்கள் தான் அதிகமா வந்து அது ஒரு பொது அபிப்பிராயமாகவே மாற்றப்பட்டிருந்துச்சு. படத்தோட வெற்றிக்காக முன்னணி நடிகரான மம்முட்டி கூட இது போல பல படங்களை நடிச்சிருக்காரு. இது போல போக்கின் காரணமா மலையாள சினிமாவுல முதிரி மக்களின் வாழ்க்கையும் பங்களிப்பும் முழுமையா புறக்கணிக்கப்பட்டிருந்துச்சு. மலையாள சினிமாவோட இந்த ஜமீன்தார் தனம் தான் திலகன் போன்ற சிறந்த நடிகரை நடிகர் சங்கமான அம்மா அமைப்பிலிருந்து விலக்கி பட வாய்ப்புகளே இல்லாம வீட்டுல முடக்குச்சு. அதே போல கூலிக்கு ஆள் வச்சு நடிகையை பாலியல் பலாத்காரமும் செய்ய வச்சது. தங்களுடைய ஆசைக்கு இணங்க மறுத்த நடிகைகளை திரைத்துறையிலேயே இல்லாமல் ஆக்கியது. இப்போ ஹேமா ஆணைய அறிக்கையை தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டிருக்கும் இயக்கம் இந்த ஜமீன்தார் தனத்தின் தலையின் மேல் விழுந்த பேரிடி அப்படின்னு சொல்லலாம். நடிகர் சங்கமான அம்மா அமைப்பின் தலைவர் பொறுப்பிலிருந்து நடிகர் mohanlal ராஜினாமா செய்திருப்பதே இதற்கு சாட்சியம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பை.